சாம்பவி ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் ONLINE ASTRO TV இணைந்து வழங்கும் தாந்திரீக ஜோதிடர் உயர்திரு சிவகாளீஸ்வரன் எம் ஏ அஸ்ட்ரோ அவர்கள் நடத்தும் ஒரு நாள் சிறப்பு வகுப்பு பஞ்சாங்க வசிய கலை திதிகளின் ரகசியங்கள்.
திதிகளை வைத்து பலன் மற்றும் பரிகாரங்கள் கூறும் அற்புதமான வழிமுறைகள்.
வகுப்பு நடைபெறும் நாள் ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து முப்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: திதி என்றால் என்ன?
திதிகளின் முக்கியத்துவம்,
திதிகளின் பொதுவான பலன்கள், திதிகளில் பிறந்தவர்களின் குணாதிசயங்கள்,
திதி சூனியம் என்றால் என்ன? திதி சூனிய ரகசியங்கள், ஒவ்வொரு ஜாதகத்திலும் திதி சூனியம் எவ்வாறு பாதிப்பை ஏற்படுத்துகின்றது,
திதி சூனியத்தால் நமக்கு ஏற்படும் மரபணு டிஎன்ஏ தோஷங்கள், திதி சூனியம் நம்முடைய தசாபுக்தியை எவ்வாறு பாதிக்கிறது,
திதி சூனியம் கோச்சாரத்தில் எவ்வாறு பாதிப்பளிக்கிறது,
திதி சூனிய தோஷத்தை நிவர்த்தி செய்யும் வழிமுறைகள்,
திதி சூனிய தோஷத்தை நிவர்த்தி செய்யும் அதி அற்புதமான தாந்திரீக பரிகாரங்கள், திதிகளுக்குரிய அதிர்ஷ்ட தெய்வங்கள்,
திதிகளுக்குரிய உணவுகள், திதிகளில் செய்ய வேண்டிய உன்னதமான பூஜை முறைகள்,
திதி தேவதைகளை பயன்படுத்தி செல்வ வளத்தை பெருக்குவது எப்படி, திதிகளை வைத்து ஜோதிட பலன் பரிகாரங்களும் கூறும் வழிமுறைகள்,
உங்களது ஜாதகத்தில் உள்ள தடைகளை நீங்களே சரி செய்வது எப்படி,
பல உதாரண ஜாதகங்களுடன் வகுப்பில் விளக்கங்கள் அளிக்கப்படும்.
வகுப்பு கட்டணம் ரூபாய் இரண்டாயிரத்தி இருநூறு மட்டுமே.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள
செல் நம்பர் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு நான்கு மூன்று ஐந்து ஒன்று மூன்று ஆறு.